ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காலையிலே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வேலைக்கு போவாங்களா, அதனால காலையில் எப்போதுமே சமையல் பண்ணி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் காலையில் சாமியும் கும்பிட்டுட்டோம். சாயந்தரம் கோவில் போகலாம் அப்படின்ட்டு காலையிலே வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. எப்போதுமே நான் சாமி கும்பிடும்போது என் பையன் என் கூடயே தான் இருப்பான். அவனும் மணி அடிச்சுட்டு இருப்பான். நான் சாமி கும்பிடுவேன், அவன் மணி அடிச்சிட்டு இருப்பான். அப்புறம் இவங்க தான் என்னோடய தாத்தா பாட்டி, அம்மாவோட அப்பா அம்மா, அப்பாவோட அப்பா அம்மா, ரெண்டு பேரும். நீங்கள் எந்த கோவில் போனீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எப்போதுமே நைட்டு நாங்கள் தூங்கும்போதே இது மாதிரி தட்டில் பழம், 6 வகை பழம், அப்புறம் ரூபா நோட்டு, தங்கம், ஏதாவது தங்க நகை ஏதாவது வச்சுருந்தோம்னா அதை வச்சுருவோம். அப்புறம் கண்ணாடி, அப்புறம் ஏதாவது ஸ்வீட்டு, அப்புறம் வந்து அந்த கல் உப்பு, அரிசி, பருப்பு இதெல்லாம் நைட்டே வச்சுருவோம். அப்புறம் காலையில் எந்திரிச்சு முதல்ல அந்த இதில் தான் முழிப்போம். முழிச்சிட்டு கண்ணாடி முகத்தை பார்த்துருவோம். இந்த இதே மாதிரி தான் எப்போதுமே நைட்டு வச்சுட்டு தூங்கிடுவோம். அப்புறம் காலையில் எந்திரிச்சு பார்ப்போம். இதே மாதிரி பண்ணோம்னா இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹாய் சொல்லு.
Hi
hi my families, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். டுடே ஸ்பெஷல் சாதம், சாம்பார், பீன்ஸ் கேரட் பொரியல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அவனை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் கூப்பிட்டு வருவாங்க. அம்மா போட்ட கோலம் இது. ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. ரவுண்ட் அடிக்காமல் விட மாட்டான் அவன். சொல்லு பாய், சொல்லு பாய். வேலையை முடிச்சு வந்ததும் கோயில் போகலான்னு பார்த்தோம். சரியான மழை பெய்யுது. பாருங்க எப்படி பெய்யுது, சரியான இடி மழை. இன்னும் அவங்க வேலையிலேருந்து வரல. பாதி வழியில் நின்றுட்டு இருக்காங்களாம். சரி வரட்டும் பார்ப்போம்.
மழையில் நனைஞ்சிட்டு வந்து டீ வேணுமா, அதனால தான் டீ போட்டுட்ருக்கேன்.
தங்கம் எங்கம்மா போனீங்க? எங்கே போனீங்க? பைக்கில் போனீங்களோ? யார் கூட போனீங்க? தாத்தா கூடயா? சரி, ஹாய் சொல்லு. ஹாய்.
அப்பாங்க அப்பா எங்கம்மா? அங்கே இருக்கோ? அப்பா வரல ஒன்றும். ம். சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா கேளு. ம். பே ஏ பே சொல்லு பே. ம். சரி, அவங்க வரட்டும், அப்புறம் பார்ப்போம். வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆமாம், வந்தாச்சு.
எங்கே வரும்போது மழை பெஞ்சுது?
வாய்க்கால் வரோம், நல்ல மழை.
ம்.
கோயிலுக்கு போகலான்னு வந்தேன் இன்னைக்கு. ஊராவிலே சொதப்பிடுச்சு.
ஆமாம்.
சரி, சரவணாவில் நிப்பாட்டினேன். உடனே ஸ்நாக்ஸு உனக்கு.
ஆமாம், ஸ்நாக்ஸ் வேணும்.
சன்னா, சம்சா, தம்பிக்கு வடை. ஸ்நாக்ஸ் இருக்கணுன்னே நான் டீ போட சொன்னேன்.
ஆமாம், டீயும் போட்டு இப்போ தான் குடிக்க போகிறோம்.
சரி, டீ போட்டு குடிக்க போகிறோம். இன்னும் அவன் சாப்பிட்ணும், நாங்கள் சாப்பிட்ணும்.
ஆமாம்.
ம்.
சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.